அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சூரியனும் மாத ஊதியமும் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு ஜாதகத்தில் சூரியன் என்ற பலனை வச்சு அவருடைய மாத ஊதியம் எப்படி இருக்கும் அல்லது எந்த தன்மையில் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஜோதிட விதிப்படி ஒரு ஒரு மாதத்தையும் குறிக்கக்கூடிய கிரகம் அல்லது மாதத்திற்கான காரக கிரகம் சூரியன். அந்த சூரியன் தான் ஒரு ஒரு மாத சம்பளம் அல்லது ஒரு உழைப்பிற்கு ஏற்ற ஊதியத்தை கொடுக்கக்கூடியவரும் சூரியன் தான். ஒரு ஜாதகத்தில் அவருடைய சேலரி அல்லது சம்பளத்தோட அளவை குறிக்கக்கூடிய கிரகமாக சூரியன் இருக்காரா இல்லைங்கிறத விட அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் அல்லது திருப்தி, சேலரி போதுமான அளவு இருக்கா அல்லது அந்த சேலரி அவருக்கு நிம்மதியை கொடுக்குதா அப்படிங்கிற அந்த தன்மையை நம்ம அவர் ஜாதகத்தில் சூரியன் எப்படி இருக்கிறார் அப்படிங்கிறத வச்சு பார்க்கலாம். ஒரு ஜாதகத்தில் சூரியன் உச்சம், நீசம் அல்லது சந்தி போன்ற அமைப்பில் இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு அவர் பெறக்கூடிய மாத ஊதியமோ அல்லது அவர் உழைப்பிற்கான ஊதியமோ முழு திருப்தியை கொடுக்கறதில்ல அல்லது போதுமான அளவு கிடைக்கிறதில்ல. உச்சம் அப்படிங்கிற பொழுது மேஷத்தில் சூரியன் இருப்பார். சித்திரை மாதத்தில் பிறந்தவங்க, நீசத்தன்மையை குறிக்கக்கூடிய ஐப்பசி மாதத்தில் பிறந்தவங்க. இது போக ஒரு ஒரு ஜாதகத்திலையும் சந்தி அப்படிங்கிறத அமைப்பில், அதாவது முதல் டிகிரிலேயோ மொத்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய 30 டிகிரியில் 1 to 3 டிகிரிலேயோ அல்லது 27, 28, 29 அந்த 3 டிகிரிலேயோ சூரியன் அமையும் பொழுது அந்த ஜாதகம் சந்தி தன்மை பெற்று அந்த ஜாதகத்தில் சேலரி அல்லது சேலரியுடைய பலன்களை ஜாதகர் முழுமையாக அனுபவிக்க முடியாமல் அல்லது திருப்தி இல்லாத ஒரு சூழலை ஜாதகர் ஃபேஸ் பண்ணுறாரு. இது ஒரு ஒரு ஜாதகத்துலையும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இது தவிர இன்னும் சில ஜாதகங்களில் சூரியன் கூட ராகு சேர்க்க அல்லது சூரியன் கூட கேது சேர்க்க அல்லது சூரியன் கூட சனி சேர்க்க, இந்த மாதிரி சில சேர்க்கைகளை பெறும் பொழுது அப்போவும் அந்த ஜாதகத்தில் இது மாதிரியான விஷயங்களை அந்த ஜாதகர் ஃபேஸ் பண்ணுவார். ராகு கூட சேர்ந்தால் ராகுவோட தன்மை வெட்டுறது. ஸோ அவங்க சேலரி வந்து சரியான டயத்துக்கு வராமல் இருக்கிறது அல்லது சேலரி ஸ்ப்ளிட் ஆகி வர்றது, இது அவங்க நிறைய நேரங்களில் அதில் அடிக்கடி ஃபேஸ் பண்ணுவாங்க. இந்த அமைப்பு வந்து சூரியன் தனுசுல இருக்கக்கூடிய ஜாதகங்களையும் நீங்கள் பார்க்கலாம். தனுசுனா அவங்க மார்கழி மாதம் பிறந்த ஜாதகத்தில் அவங்க சேலரி டயத்துக்கு வராமல் இருக்கிறது அல்லது ஸ்ப்ளிட் ஆகி 2-3 தவணைகளாக கொடுக்கறது அல்லது ஒரு மாதம் சேலரி அடுத்த மாதம் போஸ்ட்போன் பண்ணி கொடுக்குறது, இது மாதிரி அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. சேம் கேதுக்கும் அந்த சேலரியோட சில நேரங்கள் பிடித்தம் செய்யும் பொழுது அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், முழு அமௌண்ட் வரலையே என்ன இது அப்படின்னு ஃபேஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி சனி தான் காலதாமதம் அல்லது சனி வந்து ஒருவித சூரியனுக்கு பகை கிரகம். ஸோ அது இருக்கும் பொழுதும் அவங்களும் அவங்களுடைய மாத ஊதியத்தில் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் அனுபவிக்கிறாங்க. இது தவிர ஒரு சில நட்சத்திர சாரம் பெறும்போது சூரியனுக்கு இதே நிலைமை தான். அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி இந்த நட்சத்திரம் சாரம் பெற்று சூரியன் ஒரு ஜாதகத்தில் இருக்கும் பொழுது அவர்களும் மாத சம்பளம் அல்லது அவங்க உழைப்பிற்கான ஊதியம் பெறும் பொழுது ஒரு ஒரு மாதமுமே அல்ல பல தடவைகள் இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்க. அதில் திருப்தி இல்லாமலோ அல்லது அது போதுமான அளவு கிடைக்காமலோ அவங்க சில பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவாங்க ஒரு ஒரு மாதமும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இதுக்கு ஒரு சொல்யூஷன் அல்லது இதற்கான தீர்வு அப்படின்னா அவங்க பிறருக்கு மருத்துவ உதவிகள் செய்யலாம். சில யாரோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டாக இருக்கிறாங்க, அவங்கள அடிக்கடி பார்க்க போகிறது, அல்லது சிலரோட மருத்துவ செலவுக்கான ஒரு உதவி பணமாகவோ அல்லது பொருளாவோ வாங்கி கொடுக்கறது, மருந்து மாத்திரைகள் சில பேர் வாங்கி கொடுப்பாங்க. இன்னும் சில பேர் வந்து கோதுமை தானம் பண்ணுறது, கோயிலுக்கு போகிறவங்களா இருந்தால் சிவனை தொடர்ந்து வழிபடுறது, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 6 to 7 போய் பார்க்குறது, ஞாயிற்றுக்கிழமையில் 4 to 6 Rahu காலத்தில் போய் காலபைரவருக்கு போய் அவங்க பிரார்த்தனை பண்ணுறது, இது போல் சில ரெமெடிகள் அவங்களுக்கு நன்மையையும் பலனையும் கொடுக்கலாம். ஸோ ஒரு ஜாதகத்தில் சூரியன் நின்ற பொசிஷனை வச்சு அவங்க சேலரி எந்த அளவுக்கு அவங்களுக்கு நிம்மதியும் திருப்தியும் கொடுக்குதுன்னு பார்க்கலாம். உங்களோட ஜாதகங்களில் இப்படி இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். உங்கள் ஜாதகங்களை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. காணொளி பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. வேறொரு காணொலியில் சந்திக்கலாம்.